ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம் சக்தி பீட பயணத்தை குஜராத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நாம இன்று பயணிக்க போகும் இடம் மவுண்ட் அபு என்று சொல்லக்கூடிய அபு மலையின் மேல் வீற்றிருக்கும் அற்புதா தேவி கோவில இன்று நாம தரிசிக்க போறோம். சதி தேவியின் உதடு விழுந்த இடமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. அதரம் என்றால் உதடு, அதிலிருந்து வந்தது காரண பெயராக ஆதார் தேவி. இந்த கோவில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அகமதாபாத் நகரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அபுமலை. இந்த இடம் ஆரவல்லி மலைத்தொடரின் ஒரு பகுதியாகும். அபுமலை கடல் மட்டத்தில் இருந்து சுமார் நாலாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் முன்னூத்தி முப்பது கோடி தேவர்களும் இந்த மலையில தங்கி தவம் மேற்கொண்டதாக புராணங்கள் கூறுகிறது. வசிஷ்டர் இந்த மலையில் ஆசிரமம் அமைத்து அவர் தவம் மேற்கொண்டிருந்தார். அரக்கர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக பல யாகங்களை வசிஷ்டர் தலைமையில் இம்மலையில் உள்ள கோமுக் எனும் இடத்தில் நடத்தப்பட்டது என்று புராணங்கள் நமக்கு கூறுகிறது. இன்றும் நாம அந்த இடத்தை தரிசிக்கலாம். பசுவின் முகமுடைய ஒரு கல்லின் வாயிலிருந்து வெளிப்படும் இயற்கை நீரூற்றை கொண்டிருக்கிறது இந்த இடம். ஒரு சமயம் வசிஷ்டரின் பசு நந்தினி ஒரு குறுகிய மலைப்பாறை இடையில மாட்டிக்கொண்டது. வசிஷ்டர் சிவபெருமானிடம் அந்த பசுவை காப்பாற்றுமாறு முறையிட சிவபெருமான் சரஸ்வதி நதியை அனுப்பினார். நதி மலை இடையில் பாய்ந்து நிரம்பி பசு மேலே எழுந்து வந்தது. இது மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாது என வசிஷ்டர் நினைத்தார். அவர் மலைகளின் அரசன் இமயமலையின் கடைசி மகனை பணித்தார். அவர் மிகப்பெரிய பாம்பான அற்புதத்தின் துணை கொண்டு அந்த குறுகிய மலை பகுதியை நிறுத்தினார். அந்த பகுதி அர்புத் மலை, மவுண்ட் அர்புத் என்று பெயர் பெற்றது. நாள் அடைவில் அதுவே அபுமலை, அதாவது மவுண்ட் அபு என்று பெயர் மாறியது. இங்கே குடிக்கொண்டிருக்கும் அன்னையே அற்புத தேவி என்றும் போற்றுகிறார்கள். வசிஷ்டரின் கனவில் அன்னை காத்யாயனி தோன்றி தான் இந்த மலையில் சுயம்புவாக எழுந்தருளி இருப்பதாகவும் தனக்கு ஒரு கோவில் கட்டும்படியும் கூறினார். அன்னையின் அறிவுறுத்தலை பின்பற்றி வசிஷ்டர் சிலையை கண்டுபிடித்து மலையின் உச்சியில் அற்புத தேவிக்கு கோவிலை எழுப்பினார். புராண காலத்துல இந்த இடம் அற்புதாரண்யம்னு அறியப்பட்டது. அதாவது ஞானத்தின் மலை என்று பொருள். அற்புதா தேவி காத்யாயனி தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார்.
பர்மார் க்ஷத்ரிய இன மக்கள் மற்றும் அஞ்சனா சௌத்ரி இன மக்களின் குலதெய்வமாகவும் போற்றப்படுகிறார். சாளுக்கியர்கள், சோலங்கிகள், மேவார் ஆட்சியாளர்கள் மற்றும் பல்வேறு வம்சங்களின் செல்வாக்கின் கீழ் இந்த கோவில் இருந்துள்ளது. மலையில் முன்னூத்தி அறுபத்தைந்து படிகள் ஏறிய பிறகு நாம கோவிலை அடையலாம். கோவில் ஒரு பெரிய திடமான பாறையின் மீது கட்டப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் குஜராத் கட்டிடக்கலை பாணியில அதன் கலவையில் கட்டப்பட்டுள்ளது. மலை குகையில் உள்ள ஒரு சிறு துவாரம் வழியாக ஊர்ந்து சென்றால் கருவறையை நாம அடையலாம். கருவறையில் புலியின் மீது அமர்ந்தபடி ஒரு கையில் சூலம், மறு கையில் சங்கு ஏந்தி அன்னை காட்சி தருகிறார். அவளுக்கு இடது புறத்துல விநாயகரும் வலது புறத்துல கார்த்திகேயனும் அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். அன்னையின் சன்னதிக்கு அடுத்து உள்ள சன்னதியில பைரவர் காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார். அவருக்கு முன்னால ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. கோவிலின் வெளி மண்டபத்தில் பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகளை நாம தரிசிக்கலாம். கோவிலுக்கு அருகில் உள்ள தூத் பௌரி, அதாவது பால் நிறம் நீர் கொண்ட புனித கிணறு ஒன்று இருக்கிறது. இந்த கிணற்று நீர் பல அற்புத சக்திகளை கொண்டதாக நம்பப்படுகிறது. கோவிலின் முக்கிய நீர் ஆதாரமாகவும் உள்ளது. நவராத்திரி திருவிழா இந்த கோவிலில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அம்மனின் அருளை பெற்று செல்கின்றனர். இங்கே நாக்கி எனும் ஏரி இங்குள்ள புனித தீர்த்தமாக கருதப்படுகிறது. அரக்கர்களிடமிருந்து அன்னை தங்களை காக்க தேவர்கள் இந்த மலையில் வந்து தங்கி தவம் மேற்கொண்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு தாகம் ஏற்படவே தங்கள் நகத்தால் தோண்டி இந்த ஏரியை உருவாக்கினார்கள். சமஸ்கிருதத்தில் நகம் என்பதற்கு நாக் என்று சொல்லப்படுகிறது. எனவே இதற்கு நாக் ஏரி என்று பெயர் பெற்று நாளடைவில் அது நாக்கி ஏரி என்றானது. இந்த பகுதி ஜைனர்களின் முக்கிய தலமாக விளங்குகிறது. ஜைனர்களின் முக்கிய தீர்த்தங்கரர்களின் ஒருவரான இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் பகவான் மகாவீரர் இங்கு எழுந்தருளி ஆசி வழங்கியதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த தலம் ஜைனர்களின் திருத்தலமும் ஆகும். இந்த மலையில் பல இந்து கோவில்களும் ஜெயின் கோயில்களும் உள்ளது. அபுமலை உச்சியில் விஷ்ணுவின் பாதத்தடம் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. பிரம்மகுமாரிகள் அமைப்பின் தலைமையிடமாகவும் இங்கே அமைய பெற்றுள்ளது. இந்த மலையே நமக்கு ஒரு தெய்வீக உணர்வை தருகிறது. இங்குள்ள அற்புத தேவியை வணங்கி அவள் அருளை பெற்று நாம் நம் பயணத்தை தொடர்வோம். சர்வம் சக்திமயம்.